Hay all, உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஃபினான்ஷியலாக பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை ஒருத்தருடைய அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? ஒருவேளை நீங்கள் யார்கிட்டயாவது ஏமாந்துருக்கலாம், இல்லை நீங்கள் யாரையாவது ஏமாத்திருக்கலாம். இப்படி பலவிதமான எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கா? ஜஸ்ட் ஒன் வீக்கில் இது எல்லாமே மாறுன்னு சொன்னால் நம்புவீங்களா? இன்னும் சொல்ல போனால் உங்கள் மன கஷ்டங்கள், குழப்பங்கள் இது எல்லாமே மறைஞ்சு போய் ஒரு புதுவிதமான லைஃபை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் நம்ப போறீங்களா என்ன? அதுலலாம் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லைன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினச்ச மாதிரி எப்படியெல்லாம் மாற்றலாங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராக்டிக்கலாக சொல்ல போகிறேன். இது book review with story. இந்த எபிசோட் பேர் ப்ராக்டிக்கல் ஒர்க் புக். பொதுவாக நம்ம நினைக்கிற விஷயங்களை ஈர்க்கிறதுக்குன்னு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு சீக்ரெட்டான விஷயந்தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் law of attraction. பொதுவாக law of attraction அப்படின்னா விஷுவலைஸ் பண்ணுறது, அஃபர்மேஷன்ஸ்னு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமான ஒர்க் அவுட் தான். இதை யூஸ் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் லைஃப்பை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிற குட்டி சீக்ரெட்டை இந்த வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக நம்மளோட டெய்லி ரொட்டீன் எப்படி இருக்கும்? காலையில் எந்திரிக்கிறது, ப்ரஷ் பண்ணுறது, குளிக்கிறதுன்னு ஆரம்பிச்சு ஆஃபீஸ் போய் அங்கே இருக்க வேலையெல்லாம் பார்த்து முடிச்சு ஈவினிங் ஆனால் வீட்டுக்கு வரதுலேருந்து டின்னர் சாப்பிட்டு தூங்குற வரைக்கும் இது எல்லாமே ஒரு சைக்கிளாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த பேட்டர்னை தான் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை தான் நம்ம மூளையும் நம்ப ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கிடையில இந்த மூளைக்காரன் என்ன பண்ணுவான்? பாசிட்டிவான விஷயங்களையும் நெகட்டிவான விஷயங்களை பற்றியும் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். பாசிட்டிவான நல்ல விஷயங்களை பற்றி யோசிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நெகட்டிவான விஷயங்களை பற்றி யோசிச்சா அந்த ஃபுல் டேவும் நாம் அப்செட்டாக இருக்க வேண்டியது தான்.
தூங்கி எந்திரிச்சதுல இருந்து நாம நிறைய வார்த்தைகளை நிறைய பேர்கிட்ட பேசுவோம். ஆனா நம்மோட ஆழ் மனசுக்கிட்ட நாம பேசியிருப்போமா? ஒருவேளை நாம பேசுறோம்னா என்ன பேசுறோம், எவ்வளவு நேரம் பேசுறோம், நல்ல விஷயங்களை பத்தி பேசுறோமா, நம்மளை நாமே எவ்வளவு நேசிக்கிறோம், எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறோம், இந்த எல்லா விஷயங்களும் தான் நம்ம வாழ்க்கையின் வெற்றியவே நிர்ணயம் செய்யும். நம்மோட ஆழ் மனதை தான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்லுவோம். அது குழந்தை மாதிரி, நாம என்ன செய்யறோமோ அதை தான் அது நமக்கு திரும்ப செய்யும். நாம பாசிட்டிவா நினைக்கும் போது அதற்கான பலன்களையும், நெகட்டிவா நினைக்கும் போது அதற்கான பலன்களையும் தான் நமக்கு தரும். நம்மோட சப்கான்ஷியஸ் மைண்ட் கிட்ட நம்மால பேச முடியுமான்னு கேட்டா நிச்சயமா முடியும். அதுக்கு யோகா, மெடிடேஷன்னு நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. இதெல்லாம் செய்யறதுக்கு நாம அரை மணி நேரமோ இல்ல ஒரு மணி நேரமோ அதற்கான நேரத்தை செலவிட்டே ஆகணும். இதையெல்லாம் தொடர்ந்து செய்யும் போது நம்ம மனசு ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணும் அப்படிங்கறது தெரிஞ்சாலுமே நிறைய பேரால இதையெல்லாம் செய்ய முடியறதில்ல. அதுக்கு முக்கியமான காரணமே நம்மோட நேரத்தை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒதுக்க முடியாததுதான். ஏன்னா கிடைக்கிற நேரங்கள்ல இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு நம்ம மைண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடும். அதையும் தாண்டி நமக்கு கொஞ்சம் நேரம் கிடைச்சதுன்னா ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். இன்னும் சொல்ல போனா நம்ம சோம்பேறித்தனம் கூட இதுக்கெல்லாம் ஒரு காரணம் தான். சரி, நம்ம ஆழ் மனசை கட்டுப்படுத்துறதுக்கும் நமக்குள்ள தோன்றக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை துரத்தி அடிக்கிறதுக்கும் பண பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ், ஃபேமிலி இஷ்யூஸ்னு எந்த மாதிரியான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அதுல இருந்தெல்லாம் வெளியில வர்றதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. மந்திரம் அப்படின்னு சொன்னதும் பெருசாலாம் யோசிக்க வேண்டாம். வெறும் நாலே நாலு வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையவே மாத்துன்னு சொன்னா நம்ப முடியலல்ல? ஆனா அதுதான் உண்மை. இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த சிம்பிளான டெக்னிக் யூஸ் பண்ணி நம்ம பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாவே சால்வ் பண்ண முடியும்.
அது மட்டும் இல்ல, நம்ம மூளையில சேவ் ஆகியிருக்க நெகட்டிவான நினைவுகள் இல்ல சில நம்பிக்கை சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி நம்ம மூளையை கிளென்ஸ் பண்றதுக்குன்னு ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு.
நிறைய பேருக்கு இந்த டெக்னிக் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக நான் இந்த டெக்னிக் பத்தி இன்னைக்கு சொல்ல போறேன். இது ஒரு ட்ரெடிஷ்னலான Hawaiian practice. United States of அமெரிக்கால இருக்க ஒன் ஆஃப் the states தான் ஹவாய். அங்க இருக்கக்கூடிய மக்களால யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் தான் Ho'oponopono technique. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, to make right, cause perfection, reconciliation, forgiveness இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. நம்ம வாழ்க்கைய முழுமையான பரிபூரணமான விஷயங்களை ஏற்படுத்துங்கிறது தான். ரொம்ப எளிமையான நடையில சொல்லணும்னா மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த Ho'oponopono technique உருவான கதை என்னங்கிறத பார்க்கலாம். அந்த ஹவாய் தீவுல பழமையான மருத்துவமனை ஒன்று இருந்தது. அது மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை. அந்த நோயாளிகள் எல்லாம் நிறைய குற்றங்களை செஞ்சு யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு மனநிலைமையில இருக்கவங்க. அந்த நோயாளிகளை எந்த மருத்துவர்களாலையும் கட்டுப்படுத்த முடியல. அந்த சமயத்துலதான் அந்த மருத்துவமனைக்கு புதிதா ஒரு மருத்துவர் வராரு. அங்க இருக்க நோயாளிகள் எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மருத்துவர் கண்டுபிடிச்ச எளிமையான மருத்துவம் தான் இந்த Ho'oponopono technique. இதை ஒரு வகையான மெடிடேஷன் கூட சொல்லலாம். இதை தொடர்ந்து செய்யறது மூலியமா எதிர்மறையான எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு நேர்மறையான எண்ணங்களோடு வாழ ஆரம்பிப்பாங்க. அங்க இருந்த நோயாளிகள் எல்லாம் நிதானமா, நிம்மதியா, அமைதியான முறையில மனம் தெளிய ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்த சயின்டிபிக்காவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னிக்ல இருக்க சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இதை எல்லாராலையும் ரொம்ப எளிமையா செய்ய முடியுங்கிறது தான். ஏன்னா இந்த முறையில பயன்படுத்தப்பட்ட அந்த நான்கு வார்த்தைகளும் படிக்காதவங்களுக்கு கூட புரியுற மாதிரி இருக்கும். சரி, இப்ப அந்த நான்கு வார்த்தைகள் என்ன, நம்ம வாழ்க்கையில அந்த டெக்னிக்கை எப்படியெல்லாம் ஃபாலோ பண்றது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல கதை சொல்லாம போனா எப்படி? அதனாலதான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து ஒரு கதையின் மூலியமா உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு வயதான சாது ஒருத்தர் இருந்தாரு. எப்பேற்பட்ட மக்களும் எந்த மாதிரியான பிரச்சனைகளோடு வந்தாலும் சரியான தீர்வை சொல்லி அனுப்புவாரு. இவர்கிட்ட புதிதா ஒரு சிஷ்யன் வந்து சேர்றான். தன்னோட குருவை பார்த்து அவன் கேட்ட முதல் கேள்வியே இதுதான். குருவே, நான் எந்தவித கவனச்சிதறலும் இல்லாம என்னோட வேலையை சரியா செய்யணும்னா நான் கடைபிடிக்க வேண்டியது என்னன்னு கேக்குறான். இதை கேட்ட குரு தன்னோட சிஷ்யனை கூப்பிட்டு ஒரு நாலு வார்த்தைகளை சொல்லி, உனக்கு எப்பெல்லாம் கவனச்சிதறல் ஏற்படுதோ, எப்பெல்லாம் நீ சோர்ந்து போறியோ, அப்பெல்லாம் இந்த நாலு வார்த்தைகளையும் உன் மனசுக்குள்ள சொல்லுன்னு சொல்றாரு.
இவனும் தன்னோட குரு சொன்ன மாதிரியெல்லாம் எப்பெல்லாம் தன்னோட கவனம் சிதறடிக்கப்படுதோ, எப்பெல்லாம் ரொம்ப களைப்பா உணர்றானோ அப்பெல்லாம் இந்த வார்த்தைகளை சொல்லி பழக ஆரம்பிக்கிறான். அப்பதான் அந்த சாதுவோட குடிசைக்கு அந்த நாட்டு அரசர் வராரு. குருவே, எனது நீண்ட நாள் பிரச்சனைக்கு தாங்கள் தான் ஒரு தீர்வினை சொல்ல வேண்டும். எதிரி நாட்டு மன்னர்கள் என் நாட்டின் மீது எப்போது படையெடுக்க போகிறார்கள் என்று தெரியவில்லை. அந்த பதட்டம் எனக்குள் எப்போதும் இருக்கிறது. கஜானாவில் கோடிக்கணக்கான பணம் கொட்டி கிடக்கிறது. ஆனாலும் இனம் புரியாத பயம், பதட்டம், எதிர்மறையான எண்ணங்கள் என்னை வாட்டி வதைக்கிறது. அந்த பதட்டத்தை போக்க தாங்கள் தான் ஒரு தீர்வினை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட சாதுவோ தன்னோட சிஷ்யன் கிட்ட சொன்ன அதே நான்கு வார்த்தைகளை சொல்றாரு. அரசே, உங்கள் மனம் எப்போதெல்லாம் பதட்டத்தோடு இருக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த நான்கு வார்த்தைகளை உங்கள் மனதிற்குள் சொல்லி பழகுங்கள். நம்பிக்கையோடு சொல்லும் பொழுது நிச்சயம் பலன் கிட்டும் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு ஏழை விவசாயி அங்க வராரு. ஐயா, என்னோட வாழ்க்கையில எனக்கு நிம்மதியே இல்லை. நான் எவ்வளவோ கடுமையா முயற்சி செஞ்சோம், போதுமான பணத்தை என்னால சம்பாதிக்கவே முடியல. என்னோட பண கஷ்டம் தீர்றதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு தீர்வை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அந்த சாதுவோ இவங்கிட்டையும் அதே நான்கு வார்த்தைகளை சொல்லி அனுப்புறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு பெண் அந்த சாதுவை சந்திக்கிறதுக்காக வரா. சுவாமியே, என் வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு பஞ்சமே இல்லை. வாழ்க்கையில் யாரை நம்புவது யாரை நம்ப கூடாது என்றும் தெரியவில்லை. நான் மிகவும் நேசிக்கும் உறவுகள் என்னை விட்டு விலகி கொண்டே போகிறது. அந்த உறவுகளோடு சேரவும் முடியவில்லை, வெறுக்கவும் முடியவில்லை. அவர்களிடத்து சுமூகமான பந்தத்தை ஏற்படுத்த தாங்கள் தான் ஒரு தீர்வினை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. இப்பவும் அந்த சாது தன் சிஷ்யன் கிட்ட சொன்ன அதே நான்கு வார்த்தைகளை சொல்லி அனுப்புறாரு. அடுத்ததா ஒரு தொழிலதிபர் தன்னோட தொழில நிறைய நஷ்டங்களை சந்திச்சதாகவும் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான தீர்வையும் கேட்டு வராரு. இப்பவும் அந்த சாது அதே நான்கு வார்த்தைகளை சொல்லி அனுப்புறாரு. அடுத்ததா ஒரு மாணவன் தன்னோட படிப்புல சரியா கவனம் செலுத்த முடியல அப்படிங்கிற பிரச்சனையோடு வரான். அவன்கிட்டையும் அதே நான்கு வார்த்தைகள். ஒரு நாள் ஒரு தம்பதி தங்களுக்கு குழந்தை செல்வம் இல்ல அப்படிங்கிற குறையோடு வராங்க. அவங்களோட மனக்குறைகளை போக்குறதுக்கும் இந்த சாது அதே நான்கு வார்த்தைகளை சொல்றாரு. இப்படி யாரு என்ன பிரச்சனைகளோடு வந்தாலும் அந்த சாது அவங்களுக்கு கொடுக்கிற ஒரே தீர்வு இந்த நான்கு வார்த்தைகள் மட்டும்தான். இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த சிஷ்யனுக்கு பொறுக்கவே முடியல. உடனே தன்னோட குரு கிட்ட போய் இப்படி கேக்குறான். குருவே, யாரு என்ன பிரச்சனையோட உங்களை பார்க்க வந்தாலும் இந்த நான்கு வார்த்தைகளை மட்டுமே தீர்வா சொல்றீங்களே, இந்த சாதாரண நான்கு வார்த்தைகளுக்கு அப்படி என்ன சக்திகள் இருக்கு? எல்லா பிரச்சனைகளுக்கும் இது எப்படி ஒரு தீர்வா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்பதான் அந்த சாது சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சிஷ்யனே, நாம பேசுற வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கிறதும் கெட்டது நடக்கிறதும் நாம பேசுற வார்த்தைகளால தான். நாம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மந்திரம் போன்றது. அந்த வார்த்தைகள் நினைச்சா நம்ம வாழ்க்கையில வெற்றியையும் தர முடியும், தோல்விகளையும் தர முடியும். நம்ம ஆழ் மனதுல எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றும் போதும், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிற எண்ணம் தோன்றும் போதும், பண கஷ்டங்கள், உறவுகளால ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள்னு எந்த மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் சரி, இந்த எண்ணங்கள் எல்லாமே நம்மோட ஆழ் மனதை தான் பாதிக்கும். பிரச்சனைகள் எதுவா வேணாலும் இருக்கலாம், சிந்தனைகள் எதுவா வேணாலும் இருக்கலாம், எண்ணங்கள் எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா அதற்கான தீர்வு நாம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் கிட்டையும் நம்ம கிட்டையும் மட்டும்தான் இருக்கு. இந்த பிரபஞ்சம் நமக்காக கொடுத்த இந்த வாழ்க்கைய நாம தான் மகிழ்ச்சியோட வாழணும். மன கஷ்டமா இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே நம்மோட ஆழ் மனசுல இருந்து தான் உருவாகுது. நம்மோட ஆழ் மனசை நாம நேசிக்க ஆரம்பிச்சாலே நம்ம சுத்தி இருக்க பிரச்சனைகள் எல்லாம் நம்மளை விட்டு ஒண்ணு ஒன்னா விலக ஆரம்பிக்கும். இந்த நான்கு வார்த்தைகளும் காயப்பட்ட நம்ம மனசுக்கு நாமளே போடக்கூடிய ஒரு மருந்து தான். இந்த நான்கு வார்த்தைகளும் ஒரு வகையான தியான முறையை சேர்ந்தது தான். ஆனா இதுக்காக நாம பெருசா நேரம் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மனசுக்குள்ள எப்பெல்லாம் எதிர்மறையான எண்ணங்கள் வருதோ, எப்பெல்லாம் பிரச்சனைகளை கண்டு துவண்டு போகுதோ, அப்பெல்லாம் நம்ம கண்களை மூடி அமைதியான மனநிலைமையில இந்த நான்கு வார்த்தைகளையும் சொல்லும் போது காயப்பட்டிருக்க நம்ம மனசு கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளிவர ஆரம்பிக்கும். இதை முழு மனசோடவும் நம்பிக்கையோடவும் செஞ்சா மட்டும்தான் இதற்கான பலனையே உன்னால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி புன்சிரிப்போட சிஷ்யனை பார்த்து சொல்லி முடிக்கிறாரு. அந்த சிஷ்யனுக்கு அப்பதான் இந்த நான்கு வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்க ரகசியம் என்னங்கிறது புரிய வருது. என்னங்க கதையை கேட்டீங்களா? இந்த கதையில நாம கவனிக்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம்தான். பிரச்சனை. நம்ம பிரச்சனை எதுவா வேணாலும் இருக்கலாம். பண பிரச்சனைகளா இருக்கலாம், எதிர்மறையான சிந்தனைகளா இருக்கலாம், எதிர்காலத்தை பத்தின பயமா இருக்கலாம், படிப்பு சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், உடல் நலம் சார்ந்த விஷயங்களா கூட இருக்கலாம். இது எல்லாமே நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டை தான் அஃபெக்ட் பண்ணும். அப்போ நாம மருந்து போட வேண்டியது அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு தானே. அந்த மருந்து தான் இந்த நான்கு வார்த்தைகள். மன்னிக்கவும், என்னை மன்னியுங்கள், நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன். இது ஒரு தமிழ் வெர்ஷன். உண்மையான Ho'oponopono டெக்னிக்ல யூஸ் பண்ற வேர்ட்ஸ் இதுதான். I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த நான்கு வார்த்தைகளும் எவ்வளவு எளிமையா இருக்குன்னு பாத்தீங்களா? சரி, இப்போ இந்த வார்த்தைகளை எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு சில பேருக்கு ரொம்பவே தாழ்வு மனப்பான்மையா இருக்கும். தன்னைத்தானே குறைச்சி எடை போட்டுக்கிறது, தன்னைத்தானே வருத்திக்கிறதுன்னு இருப்பாங்க. அவங்க இந்த டெக்னிக்கை எப்படி ஃபாலோ பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, டியர் சோல், இந்த இடத்துல சோல் அப்படிங்கிறது நம்ம ஆழ் மனதோட நாம பேசுறதா அர்த்தம். டியர் சோல், உன்னை பத்தி நான் நிறைய தவறான விஷயங்களை நினைச்சிருக்கேன். நிறைய சந்தர்ப்பங்கள்ல உன்னை நானே குறைச்சி எடை போட்டிருக்கேன். அந்த தவறான செயலுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அந்த செயலுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பையும் கேட்டுக்கிறேன். என்னோட எல்லா உதவிகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நீ மட்டும்தான் எனக்கு துணையா நின்றுருக்க. அதுக்காக உனக்கு நான் நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கேன். நீ இல்லாம நான் இல்லை, நான் உன்னை ரொம்பவும் நேசிக்கிறேன். இப்படிங்கிற வார்த்தைகளை நீங்க சொல்லி பழகுங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த வார்த்தைகளை தான் நீங்க அப்படியே பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இல்லைனா ஏதோ ஒரு விஷயம், எந்த விஷயத்துக்காக நீங்க நீண்ட காலமா ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்த உங்க ஆழ் மனசுல நினைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நான்கு வார்த்தைகளையும் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்சமான கடவுளை நினைச்சோ இல்லனா இந்த யூனிவர்ஸ் கிட்ட கூட நீங்க இந்த நான்கு வார்த்தைகளை சொல்லி பேசலாம். Dear universe, I am sorry, please forgive me, thank you for everything, I love you so much.
இந்த மாதிரியும் நீங்க சொல்லலாம். இப்போ ஒரு சந்தேகம் இருக்கும், இதை எப்போ சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும்னு. இந்த வார்த்தைகளை நீங்க இப்பதான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. ஆனா இந்த ஒரு விஷயத்த உங்க லைஃப் சைக்கிள்ல நீங்க கொண்டுட்டு வரணும்னா கொஞ்ச நாட்கள் அதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்க செய்யணும். காலையில எந்திரிச்சதும் செய்யலாம், நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யலாம், மதிய நேரத்துல பண்ணலாம், இல்லைன்னா ஈவினிங்ல உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னா அப்ப கூட பண்ணலாம். இதை நீங்க ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதும், இல்ல ஏதாவது ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்க போறதுக்கு முன்னாடியும், குளிக்கும் போது, படுக்கும் போதுன்னு எப்ப வேணாலும் இதை யூஸ் பண்ணலாம். ஆனா நான் சொன்ன மாதிரி இந்த வார்த்தைகளை உங்க லைஃப் சைக்கிளுக்குள்ள நீங்க கொண்டுட்டு வரணும்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து உங்க கண்களை மெல்லமா மூடுங்க. உங்க பிரச்சனை எது, எந்த பிரச்சனை உங்களுக்கு தீரணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த பிரச்சனைகளை உங்க ஆள் மனசுக்கிட்ட சொல்லுங்க. உங்க வலது கையெடுத்து உங்க இதயத்துக்கிட்ட வச்சு உங்க இதய துடிப்பை உணர ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் அமைதியான மனநிலைமையில இந்த நான்கு வார்த்தைகளையும் சொல்ல ஆரம்பிங்க. ஒரு முறை, இரண்டு முறை, நூறு முறை, ஆயிரம் முறை கூட இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லலாம். முழு நம்பிக்கையோடு என்னோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும், என்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் யூனிவர்ஸ் கிட்ட கொடுத்துட்டேன், இனி என்னை சுத்தி எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸும் இல்லை அப்படிங்கிற பாசிட்டிவான ஆட்டிடியூடோட இதை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா நீங்களே உங்க லைஃப்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களை உணர ஆரம்பிப்பீங்க. நிறைய பேர் இந்த Ho'oponopono டெக்னிக்கை ஒரு கோர்ஸா எடுத்து பண்ணி சர்டிஃபைட் ஹீலர் ஆகி நமக்கு தேவையான கைடன்ஸ் கொடுத்து நம்ம பிரச்சனைகளை தீர்க்கவும் செய்யறாங்க. உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த டெக்னிக் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் வந்து பர்சனலா இந்த டெக்னிக்கை ஒன் மந்த்துக்கு மேல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பிரச்சனைகள் எல்லாம் முழுமையா தீர்ந்துடுச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நிறைய விஷயங்களை பாசிட்டிவான சேஞ்சஸை என்னால பார்க்க முடியுது. யாராவது என்கிட்ட கோவமா பேசினாலோ இல்ல நான் எதையாவது பார்க்கும்போது நெகட்டிவா ஃபீல் பண்ணாலோ அப்பெல்லாம் இந்த நான்கு வார்த்தைகளை என் மனசுக்குள்ளேயே சொல்லிப்பேன். ஆரம்பத்துல இதை ஒரு கன்சிஸ்டன்ஸா பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா ஒன்ஸ் நீங்க இதை பழகிட்டீங்கன்னா உங்களே அறியாம ஒரு பிரச்சனையை பார்க்கும்போது உங்க மனசு கொஞ்சம் தடுமாறும் போதெல்லாம் இந்த நான்கு வார்த்தைகளும் உங்க ஞாபகத்துக்கு வரும். ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய பேர் இதை பத்தி பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனாலதான் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன், நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்குள்ளேயே ஒரு கிளாரிட்டி வந்தது. சரி, இந்த டெக்னிக் நம்ம லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு மேஜிக்கை கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்ச பிறகுதான் இதை ஒரு வீடியோவா கன்வெர்ட் பண்ணி நிறைய பேருக்கு சொல்லணும்னு யோசிச்சேன். அதனோட விளைவா தான் இன்னைக்கு இந்த காணொலியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்க கண்கள்ல படுறதுக்கே இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றி சொல்லணும். இந்த டெக்னிக்கோட கான்செப்டே உங்க மனசை நீங்க அமைதிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நீங்க எந்த பிரச்சனையை நினைச்சு இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகளை பத்தி நீங்க யார்கிட்டயும் பேசவோ பெருசா யோசிக்கவோ கூடாது. ஏன்னா உங்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடவுள்கிட்டயோ இல்ல இந்த யூனிவர்ஸ் கிட்டயோ நீங்க ஒப்படைச்சிட்டீங்க. அதனால அதுக்கப்புறமும் நீங்க அந்த விஷயங்களை பத்தி எல்லாம் ஒரி பண்ணக்கூடாது. என்னோட நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன், பாசிட்டிவான எண்ணங்கள் ஒருத்தரோட லைஃபையே மாத்தோன்னு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உணர்வு பூர்வமா நீங்க உணர்ந்தா மட்டும்தான் உங்களால புரிஞ்சுக்கவே முடியும்.
இன்னும் இதை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பேர் இந்த டெக்னிக்கை ஒரு கோர்ஸாக எடுத்து பண்ணி சர்டிஃபைட் ஹீலர் ஆகியிருக்காங்க. அவங்களோட கைடன்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை ப்ராப்பரான முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த ஒரு வீடியோக்காக நான் நிறைய விஷயங்களை சர்ச் பண்ணியிருக்கேன். அதில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம் செல்ஃப் லவ் அப்படிங்கிறது தான். நாம் எப்போதுமே நமக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும். நமக்கு எவ்வளோ பெரிய ஒர்க் ப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த காரணங்களாக இருந்தாலும் சரி, தினமும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்மளை நாமே பூஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கு இந்த நான்கு வார்த்தைகள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்காக ஒரு நாள் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்க முடியலன்னா இது என்ன வாழ்க்கை? யோசிச்சு பாருங்க. இனியும் எந்த ஒரு எக்ஸ்கியூசஸும் சொல்லாதீங்க. கண்டிப்பா இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, ஆனா எஃபெக்டிவானது. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க லைஃப்ல முதல்ல நீங்க எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க பழகுங்க. ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம், இந்த தவறை என்னால முழுமையா சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத உங்களுக்குள்ளேயே சொல்லி பழகுங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நெகட்டிவான விஷயங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாசிட்டிவான சந்தோஷமான விஷயங்களா இருந்தாலும் சரி, அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியும் நீங்க எடுத்து பழகுங்க. இதெல்லாம் பண்ணாலே நம்ம லைஃப்ல புலம்பிஃபையிங் இருக்காது. இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு நம்ம புலம்புறதை நிப்பாட்டினாலே போதும், நம்ம மூளை ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடுவான். இதுதான் நம்ம மூளையை கிளென்ஸ் பண்றதுக்கான ஒரு சின்ன டெக்னிக். இன்னைக்கு நான் சொன்ன இந்த Ho'oponopono technique இருக்கு இல்லையா, இதை யூஸ் பண்ணும் போதெல்லாம் விஷுவலைஸ் பண்ணி பழகுங்க. உதாரணத்துக்கு ஒரு பர்சனோட அன்பை நீங்க பெறணும் அப்படின்னா அந்த பர்சனை விஷுவலைஸ் பண்ணி உங்க மனசுல நினைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டெக்னிக்ல யூஸ் பண்ணக்கூடிய அந்த நாலு வேர்ட்ஸையும் சொல்லுங்க. இதெல்லாம் சொல்றது பெருசில்ல, நம்பிக்கையோட சொல்லணும். அப்படி மட்டும் செஞ்சு பாருங்க, இந்த டெக்னிக் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும். கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பா இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.
மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான எபிசோடோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.